அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் ஆறாம் தேதி, குரோதி வருடம் தமிழ் மாதம் இருபத்தி இரண்டாம் நாள், இன்று வியாழன் கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் கல்லாமை, குறள் நானூற்றி பத்து. விலங்கொடு மக்கள் அனையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். தெளிவுரை: அறிவு விளங்குவதற்கு காரணமான நூல்களை கற்றவரோடு கல்லாதவர் மக்களுடன் விலங்குகளுக்கு உள்ள அவ்வளவு வேறுபாடுகளை உடையவர். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று நீங்கள் சில பெரியோர்களின் நட்புகளை கிடைக்கப் பெறுவீர்கள். அவர்கள் மூலம் நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட நாட்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு இன்று உங்களுக்கு வந்து சேரும். இன்று பயணங்கள் செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்படும். சில அவமானங்களும் நிகழும். இன்று இன்று நீங்கள் வேலை செய்து வரும் ஆஃபீஸ் சம்பந்தப்பட்ட சுற்றுலா செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். தொழிலுக்கு மெட்டீரியல் வாங்க பணம் தேவைப்படுகிறது உங்களுக்கு. வியாபாரத்தில் கடனுக்கு கொடுத்த பொருளுக்கு சில தினங்களாக பணம் வசூலாகவில்லை. அதனால் ஒரே மனசஞ்சலம் இன்று ஏற்படும். குழப்பம் இருக்கத்தானே செய்யும். இது இடைக்கால தடைதான். இரண்டு நாட்கள் பொறுமையாக இருந்தால் குழப்பங்கள் தீரும். குடும்பத்தில் திருமணம் நடத்தி முடிக்க வேண்டும் என்று பேச ஆரம்பித்ததும் ஏனோ சரியான நேரத்தில் இப்போது வரை அமையவில்லை என்ற கவலை அம்மாவிற்கும். கவலை வேண்டாம், நீங்கள் எதிர்பார்த்தபடி பெண் அமையும் காலம் இது. அதுவும் இந்த இரண்டு மாத காலங்களுக்குள். ஊர்கோவிலின் ஒரே தர்மகர்த்தா, ஊரில் பெரிய மனிதர், ஊரில் நடக்கும் அனைத்து பஞ்சாயத்தும் அவர் தலைமையில் தான் நடக்கின்றது. பாருங்க, இப்பொழுது அவரே தப்பு செய்கிறார், யார் கண்டிப்பது என்று ஊரில் இருப்பவர்களுக்கே தெரியாமல் முழிக்க வேண்டியதாகும். இன்றைய கோச்சாரம் அப்படித்தான் இருக்கிறது. இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் காரணம் இல்லாத நோய், காது, தலை, குடல், புத்தி தடுமாற்றம், ஆவிகள் போன்ற பயம் இப்படியாக ஏற்படும். இன்று தமிழ்ச்செல்வி, கலைச்செல்வி, மாரியம்மாள், சுமதி, எழிலழகன், வேலம்மாள், நாகராணி, நாகம்மாள், அபி, வாசுகி, மாலினி, சசிகலா, சக்திவேல், ஞானமுத்து, பூர்ணகலா இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் கீரை, கொத்தவரங்காய், கோவைக்காய், முள்ளங்கி இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று ஆரஞ்சு, பச்சை மற்றும் சிவப்பு நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.